One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். இப்ப களத்துல அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2026 நோக்கி நம்ம வந்து எலெக்ஷன் 2026னாலும் இப்பமே மிகப்பெரிய சச்சரவுகள், மிகப்பெரிய கான்ட்ரவர்சிஸ், அலையன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆக போகுது, சீமானும் விஜயும் ஜாயின் பண்ணுவாங்களா, அதிமுகவும் பாஜகவும் ஜாயின் பண்ணுவாங்களா, இந்த இடத்துல வந்து அதிமுக தனித்து விடப்படுமா, டிஎம்கேவோட கூட்டணி பிளவுபடுமா, இப்படிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம். எவ்ரிடே நியூஸ் இதை பத்தி நம்ம 2026 வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு டாபிக் வந்து ரெண்டு இளம் தலைவர்களை பத்தி. ஒருத்தர் ஜஸ்ட் வந்து ஒரு 2 மாசம் ஆகுது, மிஸ்டர் விஜய். 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 250ஆவும் இருக்கலாம், 150ஆவும் இருக்கலாம். பட் இருந்தாலும் ஹியூமங்கஸ் அமௌண்ட் மணி வச்சிருக்கிறாரு. அவரு அரசியலுக்கு மக்களை நோக்கி வராரு. இன்னொருத்தரும் சினிமா ஃபீல்ட்ல இருந்து வந்தவர் தான். 10 வருட காலமா வந்து அரசியல்ல இருக்கிறாரு. 1.1ல இருந்து 3லேருந்து 5லேருந்து இன்னைக்கு 8.2% வரைக்கும் வந்து நிக்கிறாரு. நான் தமிழ்நாடு அரசியல் அப்படின்னாலே வந்து அவரை தாண்டி நம்ம பேச முடியாதுன்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறாரு மிஸ்டர் சீமான். தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்போட போயிட்டு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். நீங்க ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து நீங்க வெறும் ஒரு ஒரு தமிழ்நாடு அரசியல் அப்படின்றனா நீங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பாப்பீங்க?
முதல்ல நீங்க 10 வருஷமா சீமான் இருக்காருன்னு சொன்னீங்க. அதுல ஒரு சின்ன திருத்தம், 15 வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
சரி,
நம்ம இவங்களை பத்தி டீட்டெயிலா அந்த இவங்களோட பொலிட்டிக்கல் கேரியரை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இவங்களோட பின்புலத்தை முதல்ல பாத்துருவோம். விஜயோட பின்புலம் மற்றும் சீமானோட பின்புலம். முதல்ல விஜயை பார்த்தோம் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைப்பட இயக்குனர் மற்றும் ஒரு பிளேபேக் சிங்கர் பாடகி சோபா சந்திரசேகர் அவர்கள், 2 பேருக்கும் பிறந்த பையன் தான் விஜய். சரியா? சோ பிறக்கும் போதே அவர் வந்து ஒரு கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நம்புறேன். அட்லீஸ்ட் ஒரு லட்சாதிபதி வீட்லயாவது பிறந்திருப்பாங்க.
லட்சாதிபதி வீடு. பட் இருந்தாலும் வந்து அதான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் எப்பயுமே சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா விஜயை வச்சு படம் எடுக்கும் போது வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி சோத்துக்கு வழி இல்லாமலாம் இல்லை அவங்க, அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. சொல்லுங்க.
அவங்களுக்கு அந்த படம் எடுக்கிற கஷ்டப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நான் பின்னால வரேன். அந்த விஷயத்தெல்லாம் எப்படி பண்ணாங்க, எப்படி சமாளிச்சாங்கன்றது நம்ம பின்னால அந்த பொலிட்டிக்கல் கேரியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம். இப்போ பாத்தீங்கன்னா பிறக்கும்போது நான் இந்த விஷயம் ஏன் சொல்றேங்கிறது உங்களுக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும்.
ஸோ என்னன்னா, இவங்க பிறக்கும்போது வந்து இவர் ஒரு பெரிய இயக்குனர் மற்றும் ஒரு பாடகி அவங்களோட குழந்தை பிறக்கும் போதே ஒரு லட்சாதிபதி வீட்டுல தான் பிறந்திருக்காரு. அதே மாதிரி நீங்க இந்த பக்கம் சீமானை பாத்தீங்கன்னா அரணையூர்ன்ற ஒரு கிராமத்துல ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த ஒரு மகன். சரியா? இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் இருக்காங்க சீமானுக்கு. இந்த டிஃபரன்ஸை நான் எதுக்கு நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு சிட்டில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வளர்ற பையன் ஃபேஸ் பண்ற விஷயத்துக்கும் ஒரு கிராமத்துல ஒரு விவசாய குடும்பத்துல வளர்ற ஒரு பையன் ஃபேஸ் பண்ற விஷயத்துக்கும் ரெண்டுக்குமே அடிப்படையில நிறைய வித்தியாசம் இருக்கும். இது இவங்களோட குறை நிறைகளை நான் சொல்ல வரல, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில வந்து ஒரு 30 வயசு 35 வயசுல நிக்கும் போது அவன் என்ன ஒரு மனிதனா அந்த சமூகத்துல மாறுறாங்கிறது அவன் சிறு வயதுல இருந்தே எதை பார்த்து வளர்றான், எதை அனுபவிச்சு வளர்றாங்கிறதுலாம் இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
ம்.
Experience makes a man. உங்களுக்கு அதுதான், நம்ம என்னென்ன நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோமோ அதுதான் உங்களை வந்து ஒரு சமூக வந்து ஒரு மனிதன், நீங்க என்ன மாதிரி மனிதனா மாறுறீங்கன்றதை அதுதான் உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ இந்த சினிமாவை சுத்தி சுத்தி வளர்ந்த விஜய் இன்னொரு இடத்துல வந்து தெருவுல இருந்து வளர்ந்த, அதாவது நீங்க நிகழ்காலத்துல ஒரு கிராமத்துல என்னென்ன நடக்குமோ, கிராமத்துல என்னென்ன விஷயம் வந்து ஒரு மனிதனை பாதிக்குமோ, கிராமங்கள் தான் வந்து ஒரு நாட்டின் அடிநாதம்.
சரி. ம்.
அங்க இருந்துதான் எல்லாரும் சிட்டிக்கே நகர்ந்து வந்திருக்காங்க. விஜயோட பூர்வீகம், விஜயோட அப்பாவோட பூர்வீகமும் ஏதாவது ஒரு கிராமத்துல தான் இருந்திருக்கும். உங்களுக்கு புரியுதா? சோ இந்த மாதிரி ரெண்டு சூழ்நிலையில வளர்ந்து வர்ற வந்து பசங்க. இன்னும் ரொம்ப உங்களுக்கு ஒரு உவமையோட சொல்லணும் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு பார்த்து பார்த்து வீட்டுல வளர்க்கப்பட்ட ஒரு குரோட்டன்ஸ் செடி.
ம்.
சரியா? அதே நேரம் சீமான் வந்து ரோட்டோரமா நிக்கிற ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்துக்கு வந்து யாரும் தண்ணி ஊத்த மாட்டாங்க, யாரும் டேக் கேர் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அது பாட்டுக்கு புயல் அடிச்சாலும் நிக்கும், மழை அடிச்சாலும் நிக்கும், வெயில வாங்கி நிக்கும். ஆனா புளிய மரம் காய்ச்சி தொங்கும் போது கல்லடியும் படும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதே இது இங்க குரோட்டன் செடியில வெயில் படாது, புயல் படாது, எதுவுமே படாது. அது வீட்டுக்குள்ள வந்து ஒரு குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்கும்.
ம்.
இதுதான் பேசிக் டிஃபரன்ஸ் ஆஃப் வந்து சீமான் அண்ட் விஜய். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து வர்ற விதம் பாருங்க.
புரியுது.
அதாவது வளர்ந்து வரும்போது தான் ஒருத்தனுக்கு அரசியல், இப்ப என்ன தனிப்பட்ட விதமா எனக்கு அரசியல் உணர்வு எப்ப வந்துச்சு அப்படின்னா, எல்லாருக்குமே அரசியலுங்கிறது ஒரு பெரிய உணர்வெல்லாம் வராது. ஏன்னா சின்ன வயசுல ஒவ்வொருத்தங்களுக்கும் வேற வேற ஸ்கூல்ல படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், ஒரு குடும்பத்தை பார்க்கணும், அந்த மாதிரிதான் ஒரு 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 மனிதனை வளர்த்து எடுக்கிறாங்க நம்ம சமூகத்துல. அது தப்பு சரிங்கிறத தாண்டி அந்த மாதிரிதான் ஒரு ஒரு நார்மலா ஒரு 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 ட்ராக் போட்டு வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல.
ம். ம்.
ஆனா அரசியல் உணர்வுங்கிறது எல்லாருக்குமே வராது. ஏதாவது ஒரு கட்டத்துல அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல அந்த அரசியல் அவனை தொட்டிருக்கும். அப்பதான் வந்து நமக்கு அந்த மனசுல அரசியல்ங்கிறது வரும். பர்சனலாவே எனக்கு எப்ப அரசியல் உணர்வு வந்துச்சு அப்படின்னா, முத முத நான் வந்து ஒரு விஷயத்துக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு நான் ஆள் படுறேன்.
ம்.
சரியா? இதுக்கு அதாவது நம்ம ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வெரிஃபிகேஷனுக்கு என்னோட வெரிஃபிகேஷன் 3 மாசமா கிடப்புல போட்டிருக்காங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியல.
எனக்கு பாஸ்போர்ட் வரல. அப்போ நான் வந்து போய் பார்க்கும்போது அந்த ஒரு 150 ரூபாய்க்காக 3 மாசம் அந்த பாஸ்போர்ட் அப்படியே தூங்கிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
சரியா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்போ எனக்கு தோணுது, எதுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜரா சிஸ்டமைஸ்டா போயிட்டு இருக்க இடத்துல நான் வந்து போய் காசு கொடுக்காதனால இவங்க வந்து இதை நிறுத்தி வச்சிருக்காங்கன்ற ஒரு ஒரு இடம் வருது.
ம்.
சரி, அதை நான் உணர்ந்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தோம்னா, எங்க அப்பா ஒரு விவசாயி, நிலத்துல வேலை பார்க்கிறவரு. அப்ப அவருக்கு வந்து நீங்க நெல் கொள்முதல் நிலையத்துல போய் ஒரு ஒரு நெல்லை வந்து விளைய வச்ச நெல்லை அவர் வந்து ஒரு நெல்லை விளைய வைக்கிறதுக்கு 6 மாசமா என்னென்ன கஷ்டப்படுறாருன்னு டெய்லி நான் பார்த்து வளர்ந்துருக்கேன்.
ம்.
அப்ப அதை எடுத்துட்டு ஒரு கொள்முதல் நிலைய, அரசு கொள்முதல் நிலையத்துக்கு போய் கொடுக்கும்போது அங்க லஞ்சம் கேட்கிறான் ஒவ்வொரு மூட்டைக்கும்.
ம்.
அப்ப அது ஏன் நடக்குதுன்ற எண்ணம் என் மனசுல விழுது.
ம்.
சரியா, ஏன்னா நானும் வேலை பாக்குறேன், அந்த எங்க அப்பாவோட சேர்த்து நெல்லை காய வைக்கிறதுல இருந்து மூட்டை கட்டுறதுல இருந்து எல்லாத்துக்கும் வேலை பார்க்கும்போது இது எனக்கு படுது. எங்க அப்பா வந்து என்கிட்ட வந்து ஒரு சங்கடமா இதை சொல்லும் போது எனக்கு அது மனசுல படுது. அதே மாதிரி ஒரு கேஸ்ட் சர்டிபிகேட் கொடுக்கும்போது லஞ்சம் வாங்குறாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து வேலைக்கு போறதுக்காக 5 லட்சம் ரூபாய் காசு கேட்டாங்க. இத்தனைக்கும் நான் வந்து மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட், 85% மேல ட்ரிபிள் இல மார்க்கு அண்டர் கிராட்ல.
ம்.
அது போக தரமணியில நான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து அப்ளை பண்ணி இவ்வளவு குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்ததுக்கு அப்புறம் 5 லட்சம் ரூபாய் கொடுத்து தான் ஈபிக்குள்ள போக முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அப்ப இதெல்லாம் என் மனசுல ஒரு கேள்வி எழுப்புது.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு உனக்கு படிப்புக்கு திறமைக்கு எதுக்குமே இல்லாத மரியாதை காசுக்கு தான் இருக்கா? அப்படிதான் நம்ம வந்து ஆட்சியாளர்கள் நம்மள நடத்துறாங்களா?
ம்.
அப்ப இந்த காசு எங்க வரைக்கும் போகுதுன்னு நான் யோசிக்கிறேன். சரியா, இதுதான் எனக்குள்ள இருக்கிற அரசியல் உணர்வுக்கு காரணம்.
ம்.
புரியுதா? இதை எதையுமே வந்து ஒரு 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 நல்ல வசதியான வீட்டுல பிறந்து வளர்ந்த பையனுக்கு இது எதுவுமே ஒரு பொருட்டே இல்லை. அது இது எதுவுமே அவனுக்கு வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ம்.
இப்ப புரியுதா உங்களுக்கு டிஃபரன்ஸ்? விஜய்க்கும் சீமானுக்குள்ள டிஃபரன்ஸ் உங்களுக்கு இப்ப புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுது. நல்லாவே புரியுது. அதுல வந்து எனக்கும் மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் வந்து ஒரு அரசியல் வேட்கைன்றது வந்து இப்ப விஜய்க்கு வந்ததுனால அது தவறு இல்லையே. அதை வந்து தவறுன்னு நம்ம வந்து சொல்ல எடுத்துக்க முடியாது இல்லையா? இவரு வந்து ஒரு காட்டு செடி, நீங்க சொல்ற மாதிரி இவரு வந்து ஒரு குரோட்டா செடியே வச்சுப்போம். ரெண்டு செடி, ஆனா செடி செடி தானே. அது எண்ட் ஆஃப் the டே மக்களுக்கு ஏதாவது உதவுமா அப்படின்னு தானே பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அப்படி உதவுற நேரத்துல வந்து ரெண்டு பேருமே வந்து உதவலாம் இல்லையா?
ஆமா, சரி தவறுக்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் போல, நான் இவங்களோட பேசிக் கேரக்டர் அனாலிசிஸ் தான் பண்றேன். சோ ஒரு ஒரு நீங்களே சொன்னீங்க, ஒரு காட்டு செடி ஒரு குரோட்டன் செடின்னு வச்சுப்போம். ஒரு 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 மன உறுதிங்கிறது வந்து இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அதிகமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது வந்து நிச்சயமா வந்து ஒரு காட்டு செடிக்கு தான் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா வந்து நீங்க சொல்ற மாதிரி வெயில், மழை, புயலு, கல்லடி எல்லாமே பார்த்திருக்கிற செடி வந்து நிச்சயமா வந்து காட்டு செடி தான்.
இதை நீங்க அப்படியே பொலிட்டிக்கல் சினாரியோக்கு அப்ளை பண்ணி பாருங்க. நம்ம வந்து சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இரு பெரிய தலைவர்களான ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க. அதே மாதிரி இவர் கட்சி ஆரம்பிச்சது வந்து நான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சர் ஆகணுன்ற வேட்கையில சீமான் வரல.
ம்.
சீமான் தள்ளப்பட்டவர், அரசியல் களத்துக்குள்ள தள்ளப்பட்டவர்.
சரியா? சீமான் வளர்ந்து வரும்போது, அதாவது ஒரு மனிதன் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கணேஷ், தமிழ்நாடு இல்ல உலகத்திலேயே உங்களுக்கு அரசியல்னு ஒரு உணர்வு முதல்ல வரணும்னாலே வரக்கூடிய சிந்தனை உங்களுக்கு என்ன சிந்தனை வரும்னா, கம்யூனிஸ்ட் சிந்தனை தான் முதல்ல. அரசியல் விதையாவே உங்க மனசுல விழுறது கம்யூனிஸ்ட் சிந்தனை தான் விழும். நீங்க அதுக்கு ஆனா கம்யூனிசம்ங்கிறது வந்து ரியாலிட்டியில ஃபெயிலான ஒரு கான்செப்ட், ஃபெயிலான ஒரு கான்செப்ட்.
ஃபெயிலானது. அதான் கம்யூனிசமா இருக்கட்டும், சோசியலிசமா இருக்கட்டும், அது எல்லாமே தான் மனசுக்குள்ள எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் தான் முதல்ல அரசியல்னு வரும்.
ஆனா ஆமா
அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து அதுக்கப்புறம் வேற டைரக்ஷன்ஸ்ல போகிறதுல வந்து எனக்கும் அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆமா
சொல்லுங்க.
நிச்சயமாக நீங்க ரொம்ப ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நீங்க ஒரு விஷயம் உங்களை பாதிக்கும் போது முத முத உங்க மனசுல உங்களை அறியாமலே விழுகிற சிந்தனை வந்து கம்யூனிஸ்ட் சிந்தனை தான் முதல்ல உங்க மனசுக்குள்ள உருவாகும். நீங்க ஒரு விஷயத்த பாக்குறீங்க, ஒரு தீண்டாமையை பாக்குறீங்க, ஏன் இவங்க ரெண்டும் ஒரே விதமா நடத்தப்படுறது இல்லைன்னு உங்க மனசுல ஒரு கேள்வி வருதுல, அது கம்யூனிசம்.
ஆமா. ஆமா.
சரியா? ஒரு இடத்துல நீங்க லஞ்சம் கொடுக்க முற்படுறீங்க, ஏன் வந்து லஞ்சம் கொடுக்கணும், இந்த இடத்துல எனக்குண்டான திறமைக்கு உண்டான வாய்ப்பு ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு உங்க மனசுல ஒரு கேள்வி வருதுல, அது கம்யூனிசம். புரியுதா? இது எல்லாமே வந்து கம்யூனிச சிந்தனை. ஆனா நீங்க இதான் கம்யூனிசம்னு தெரியாம தான் உங்க மனசுக்குள்ள அதெல்லாம் வளரும். இப்ப நீங்க சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சீமானோட வீட்டுல வந்து அவரு வந்து காங்கிரஸ் குடும்பம், அந்த குடும்பம் காமராஜருக்கு ஓட்டு போட்டு இந்திரா காந்திக்கு ஓட்டு போட்டு அந்த மாதிரி வளர்ந்தது.
ஆமா.
அதே மாதிரி ஊர்ல பாத்தீங்கன்னா, நீங்க கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கம்யூனிசம் வந்து மேடைகள் பேச்சு, நாடகங்கள் இதெல்லாம் போடுவாங்க. இவரு என்னன்னா, சீமான் அவர்களே வெளியே வந்து சொன்னது என்னன்னா, 10 வயசுக்கு முன்னாடியே அவர் வந்து கம்யூனிசம் கூட்டங்களுக்கு போவார்.
ம்.
அதாவது கூட்டம் கேட்கறதுக்கு, கம்யூனிச போராட்டங்களுக்கு கொடி பிடிச்சி அப்படின்னா என்னன்னே தெரியாது, ஆனா சும்மா கொடியை பிடிச்சிட்டு போவாங்க சின்ன பசங்க. சரியா? சோ அந்த மாதிரி போய் அரசியல்ல ஈடுபட்டு ஈடுபட்டு வந்தவர்.
ம்.
அதனாலதான் அவர் வந்து அந்த மேடை பேச்செல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, உங்களுக்கு வந்து அவருக்கு சின்ன வயசுல இதெல்லாம் பார்த்திருக்காரு. நீங்க பார்த்தாதானே அது உங்களுக்கு வரும். அவர் வந்து ஒரு நீங்க ஒரு என்ன சொல்றது, இப்போ விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா நடிப்பு, இவ எப்படி நடிக்கிறது அது இதுன்னு அவரை வந்து மியூசிக்ல இது பண்ணியிருப்பாங்க, டான்ஸ்ல கோச் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள். அது வந்து அவங்க அப்பா வந்து அவரை வளர்த்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு அவரை வந்து ஒரு பாதையை போட்டு, நீங்க சந்திரசேகர் அவர்களே சொல்லியிருக்காரு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பா, விஜயை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வளர்த்தேன், அது வந்து அதுக்கப்புறம் வந்து பையனை வந்து ஒரு படத்துல நடிக்க வைக்கும் போதே நான் வந்து இதை தான் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லி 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 வளர்ப்பேன், அதுக்கப்புறம் அவர் அவர் திறமையில வளர்ந்து வந்துட்டாருன்னு சொல்லி சந்திரசேகர் அவர்களே அவர் வாயில சொல்லியிருக்காரு.
ம். கரெக்ட்.
சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
ம். சரி. அந்த அதே கொஸ்டின் தான் நானும் வரேன். அவரு அவரோட திறமையில அதான் நூலை புடிச்சு வந்துடுறாரு. அந்த திறமை வந்து இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இங்க கொஸ்டின் வருது இல்லையா? நம்ம சொல்றோம், நம்ம அந்த காட்டுச்செடி வந்து அது தானா வளர்ந்து வருது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல திறமைன்னு ஒண்ணு இருக்கு, காசும் ஒண்ணு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி குரோட்டான் செடியா இருந்தாலும் இந்த குரோட்டான் செடிக்கு நான் பல எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஏன்னா இப்ப நம்ம இருக்கிற நம்மளோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் ஒரு குரோட்டான் செடி தான். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவும், அம்மையார் ஜெயலலிதாவும் ஒரு குரோட்டான் செடி தான். ஏன்னா அவங்கெல்லாம் சினிமா ஃபீல்ட்ல இருந்து பெரிய பணக்காரங்களா இருந்து வந்தவங்க தான். ஆனா at the end of the day அவங்க அளவுக்கு சக்சஸ்ஃபுல் வந்து யாருமே இருந்ததில்லை. இப்ப நம்ம மு.க. ஸ்டாலின் நம்ம பாக்குறோம் வந்து எப்படி அது கலைஞர் விட்டு போன அந்த லெகசியை எடுத்து தூக்கி இன்னைக்கு வந்து வந்து நிறுத்தி 2019ல இருந்து வெற்றி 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 வெற்றியை தவிர வேற எதுவுமே பார்க்காம இருக்கிறார். அதே தான் அம்மா ஜெயலலிதாவும். சீமான் இந்த இடத்துல காட்டுச்செடின்றதை நான் ஒத்துக்கிறேன், ரைட்டா? ஆனா காட்டுச்செடி எல்லாமே வந்து மக்களுக்கு பயனளிக்கிறதா இல்லையான்றதை நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க நீ.
நீங்க சொன்ன கம்பேரிசன், அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஒரு இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி புரோட்டான் ஸ்டடி தான், ஒரு பணக்கார வீட்டுல முதலமைச்சருக்கு மகனா பிறந்து வளர்ந்தவர் தான். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் ஒரு நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டட் குடும்பத்துல ஒரு நடிகையோட மகளா பிறந்து வளர்ந்தவங்க தான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே நீங்க பாத்தீங்கன்னா இவங்களோட பொலிட்டிக்கல் கேரியர் எப்படி ஆரம்பிச்சதுங்கிறத நீங்க பாக்கணும்.
ம்.
இவரு ஸ்டாலின் அவர்களை வந்து மோல்டு பண்ணி எடுத்துட்டு வந்தது Karunanidhi. Karunanidhi was a brilliant politician, சரியா?
ம்.
நீங்க இவரு ஜெயலலிதாவை மோல்டு பண்ணி எடுத்துட்டு வந்தது எம்ஜிஆர்.
சந்திரசேகர் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்துட்டு வரல, அதை தான் நான் சொல்ல வரேன். எஸ் ஏ சந்திரசேகரோட பேச்சை விஜய் கேட்கல.
ம்.
எஸ் ஏ சந்திரசேகரோட கைடன்ஸை வந்து விஜய் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் இந்நேரம் அவர் வந்து எதிர் ஒரு பெரிய கட்சிக்கு தலைவரா இருந்திருப்பாரு, இல்லைன்னா சிஎம் சீட்ல இருந்திருப்பாரு,
ஓகே. ம்.
சரியா?
சரி.
இன்னைக்கு இந்த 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 2026 பாலிடிக்ஸ்ல எலெக்ஷன்ல அவர் வந்து ஒரு ஒன் ஆஃப் the main பிளேயரா இருந்திருப்பார், எதிர்கட்சி தலைவரா இருந்திருப்பார், இல்லைன்னா அடுத்து சிஎம்னு பேசப்படக்கூடிய அளவுக்கு இருந்திருப்பாரு.
ம்.
அவர் எஸ் ஏ சந்திரசேகர் பேச்சை கேட்காதனாலதான் அவருக்கு இவ்வளவு தூரம் வந்து விமர்சனத்துக்குள்ள ஆளாகிறதே. அவரோட அப்பா பேச்சை கேட்டு எப்படி அவர் வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமா வந்தாரோ அந்த பேச்சை கேட்க மறுத்ததுனாலதான் இன்னைக்கு அவருக்கு வந்து கொஞ்சம் சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு வந்து நான் வந்து இன்னும் இன்னும் டீட்டெயிலா போக முடியும். என்னன்னா அவர் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ரெண்டு பேரும் விழுந்த டைம்ல இவரை உள்ள கொண்டு வர்றதுக்கு வேண்டி எஸ் ஏ சந்திரசேகர் பயங்கரமா முயற்சி பண்ணாரு.
சரி. ம்.
அந்த நேரத்துல விஜய்க்கு வந்து படம் தான் முக்கியமா இருந்தது.
ம்.
படத்துல இருந்து வரக்கூடிய புகழ், அது போக அதுல இருந்து வரக்கூடிய சொபிஸ்டிகேஷன்ஸ், அதுதான் வந்து அவருக்கு முக்கியமா இருந்ததே தவிர மக்கள் பிரச்சனை அவருக்கு அப்ப முக்கியமா இல்லை.
ம். பட் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு தானே இருந்தாரு.
நீங்க சொல்லுங்க, என்ன குரல் கொடுத்தாரு நீங்க சொல்லுங்க,
மக்களுக்கான செயல் திட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவரால் என்ன முடியுமோ பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். நானு
சொல்லுங்க, என்ன என்ன பண்ணிருக்காரு சொல்லுங்க.
கணினி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸை வந்து அதாவது வந்து மோட்டிவேட் பண்ணாரு. இந்த மாதிரி அவரால் என்ன முடியுமோ. ஏன்னா பேசிக்கலி an actor தானே, is not a full fledged politician. So அப்படி இருக்கும்போது அவரால் முடிஞ்ச குட்டி கதைகளை சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி அவரால் முடிஞ்ச ஒரு ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க அப்படி?
இத வெளியே தெரியாம எவ்வளவு நடிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா இந்த விஷயத்த?
ம். ஓகே.
அப்ப இந்த மாதிரி ஒரு நம்ம சேரிட்டி பண்றது வெளியே தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? For publicity.
சரியா? அது வந்து நீங்க அவருக்கு அந்த மனசுல நான் பியூர் அண்ட் பியூர் பப்ளிசிட்டின்னு சொல்ல வரல. மனசுல வந்து உண்மையிலே விஜய் நற்பணி மன்றம்னு வச்சு அவர் இவ்வளவு பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, சூர்யா உதவி பண்றாரு, பெரிய பெரிய கோடிகள்ல சம்பாதிக்கிற எல்லா நடிகர்களுமே வந்து உதவி பண்றாங்க. இதை வந்து நான் மனப்பூர்வமா பாராட்டுறேன். இதுல எந்த ஒரு இதை நான் வந்து எள்ளி நகையாடணும், இதை ஒரு விமர்சனம் பண்ணுங்கிற பார்வையில நான் சொல்ல வரல. ஆனா இடது கை கொடுக்கும்போது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை கொடுக்கும்போது இடது கைக்கு தெரியக்கூடாது. இதுதான் சேரிட்டி. சரியா?
சேரிட்டின்றதை விட நம்ம வந்து அதனால தவறு இல்லையே. இப்போ அவர் கொடுக்கறத 10 பேர் பாக்குறதுனால அந்த 10 பேர் மோட்டிவேட் ஆகலாம் இல்லையா? அதுல இருக்கிறத நம்ம வந்து எப்பயுமே மறந்துடுறோம். நீங்க வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் கொடுக்க ரைட் ஹேண்ட் கொடுக்க தெரியக்கூடாதுன்றது வந்து நிச்சயமா சேரிட்டியா இருந்தாலுமே அதையும் தாண்டி அதுல நிறைய பாசிட்டிவ்ஸும் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். சொல்லுங்க. பட் இருந்தாலும்
நிச்சயமா நிச்சயமா நான் அதை மறுக்க வரல. நான் வந்து இதை விளம்பரத்துக்காக மட்டும்தான் செய்யறாருன்னு சொல்ல வரல. இதை விஜயை தாண்டி நிறைய பேர் செய்யறாங்கன்னு சொல்றேன்.
சரி.
ஆனா நீங்க எப்படி விஜய் ரஜினிகாந்த் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சை வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வர முடிஞ்ச ஒரு உயரத்துல இருந்தாரோ அந்த உயரத்துல விஜய் இருந்திருக்காரு. கொஞ்ச நாளா, ரொம்ப ரொம்ப வருஷமா இருந்திருக்காரு.
ஆமா.
அப்ப அந்த நீங்க அந்தந்த நேரத்துல நீங்க பண்ணதெல்லாம் என்ன? சைக்கிள்ல வந்து டிஎம்கே கொடியை போட்டுட்டு ஓட்டிட்டு டிஎம்கே ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அது ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்து டிஎம்கே ஊழல் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றீங்க.
ம்.
இதுல நாங்க இதுல வந்து எதை நம்புறது நாங்க?
சைக்கிள்ல வந்ததுனாலேயே நம்ம வந்து ஓட்டு போடுங்கன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது இல்லையா? சோ அதனால வந்து அவரு அன்னைக்கு அந்த சைக்கிள் கிடைச்சது, அதனால ஓட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியாதா?
அப்படிதான் நீங்க நம்புறீங்களா?
நான் அப்படி நம்பலனாலும் பட் இருந்தாலும் ஒரு வாதத்துக்காக நம்ம எடுத்துக்க முடியாதா அப்படின்ற மாதிரி.
சரி, ஒரு வாதத்துக்காக நீங்க எடுத்துங்க. அவர் வந்து அந்த கருப்பு சிவப்பு சைக்கிள்ல தான் அன்னைக்கு வந்து ஓட்டு போட சொன்னா ஒரு இண்டிகேஷன்ல வைக்கலன்னா எடுத்துப்போம்.
ம்.
மைக்கு படமும் அப்படிதான் நீங்க சொல்றீங்களா?
மைக்கு படம் கூட அரசியல் பக்கத்துல வரும்போது மைக்கு படத்தையும் அப்படி அவர் வந்து என்ன சொல்றது, ஆழம் பார்த்திருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒருவேளை ஆழம் பார்த்து சீமானுக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணனா இது வந்து ஓட்டா மாறுதான்னு பார்க்கலாம், ஒருவேளை அவர் ஜெயிச்சு மேல வந்தாரு அப்படின்னா இதுல என்னோட பங்கும் இருக்கு அப்படின்னு அவரு சொல்லலாம்னு கூட முனைச்சிருக்கலாம்.
அப்படி அப்போ அன்னைக்கு சீமான் வந்து நல்ல உயரத்துக்கு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு சீமான் பக்கத்துல நின்றுப்பாரு அவரு.
எப்படி வேணா போகலாம் இல்லையா? அரசியல் தானே இது. ஸோ அரசியல்ன்றது வந்து கூட்டல் கழித்தல் அப்படின்ற மாதிரி தானே. ரொம்ப ரொம்ப நன்றி அருண். கொஞ்சம் 20 மினிட்ஸ்ல பேசிடலாம்னு நினைச்சோம், 35 நிமிஷம் வரைக்கும் போயிடுச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு. I really enjoy the conversation because different perspectives takes a long time அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை திரும்பியும் நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.